மலச்சிக்கலுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். மிளகு, வெத்தலை, இளநீர், நாட்டு கொய்யாப்பழம், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
மலச்சிக்கலுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஒரு வெற்றிலை கூட ஏழு மிளகு அரைச்சி எடுத்து சாறாக வச்சுருக்குறோம். வெற்றிலை மிளகு மட்டும் அரைச்சிக்கிட்டால் போதுமானது. அது கூட இளநீர் கலந்துடலாம். இளநீரில் கலந்தாச்சு. ஒரு கொய்யாப்பழம், நாட்டு கொய்யா நல்லா சுத்தம் பண்ணிட்டு பழ ஜூஸாக அப்படியே வந்து நல்லா பிசைஞ்சிட்டு குடிச்சிடலாம். இந்த கலவை கூட ஒரு ஸ்பூன் தேன் கலந்துடணும். கலந்துட்டு இதை இப்படியே சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கு மலச்சிக்கல் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னீங்கனாக்கா இது நல்லா வடிகட்டி அந்த ஜூஸாக கொடுத்துடலாம். கூட ஒரு ஸ்பூன் தேன் கலந்துடணும். இதை நல்லா வடிகட்டி அந்த சாறாக ஜூஸாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டே வந்தீங்கனாக்கா பெரியவங்களாக இருந்தாலும் வயசானவங்களுக்கு தான் அடிக்கடி வந்து மலச்சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். பெரியவங்கனாக்கா ஒரு ஐம்பது மில்லி நூறு மில்லி அளவுக்கு கொடுங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்பூன் அளவில் ஒரு பாலாடை அளவுக்கு கொடுத்தீங்கனாக்கா இந்த குழந்தைங்களுக்கே வந்து தேன் கலந்து கொடுக்கறதுனால சீக்கிரமாக மலச்சிக்கல் இல்லாமல் குழந்தைங்க வெளியே போகும்.
மலச்சிக்கல் மலச்சிக்கல் போகிறதுக்கு மிளகு, இளநீர், நாட்டு கொய்யாப்பழம், வெத்தலை, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது குழந்தை, சின்ன குழந்தைங்க, ஒரு மாதத்து குழந்தை, ரெண்டு மாதத்து குழந்தை மலம் கழிக்க முடியாமல் ரொம்ப அலறிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதேமாரி அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, பல் இல்லாதவங்க, அவங்கெல்லாம் வந்து மென்று சாப்பிட முடியாது. அந்த விதைகள் வந்து அப்படியே போய் அந்த இருக்கு இடுக்குகளில் மாட்டிக்கிறோம். அவங்கள வந்து மென்று சாப்பிட முடியாதால் அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும். வ நடுக்கட்ட வயசுக்கு அப்படியே சாப்பிடுவாங்க கொய்யாப்பழத்தை. ரொம்ப முதிர்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த மலச்சிக்கல் சரியாகும். மலச்சிக்கலுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.